இனி என் டேபிளுக்கு அந்த ரிப்போர்ட் வரணும். மாநில முதல்வர்களுக்கு amitshah போட்ட கட்டளை. சத்தீஸ்கர் மாநிலத்தில் கடந்த வாரம் தமது பாதுகாப்பு படையினரை தாக்க முயன்ற முப்பது மாவோயிஸ்டுகள் பாதுகாப்பு படையினர் மற்றும் அம்மாநில காவல்துறையால் சுட்டு வீழ்த்தப்பட்டனர். அவர்களிடமிருந்து ஏ கே நாற்பத்தி ஏழு ரக துப்பாக்கிகள் உள்பட பல ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. உளவுத்துறையின் ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது என்று சத்தீஸ்கர் காவல்துறை கூறியது. இந்த சம்பவம் சமீபத்தில் மாவோயிஸ்டுகளுக்கு எதிராக பாதுகாப்பு படையினர் நடத்திய பெரிய தாக்குதல்களில் ஒன்று என்று சொல்லப்படுகிறது. அதனால் இந்த சம்பவம் நாடு முழுவதும் பேசு பொருளானது. இந்த செய்தி பேசு பொருளான அதே வேளையில் மற்றும் ஒரு தகவலும் பரவியது. அதாவது, நேற்று இடதுசாரி தீவிரவாதத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்ட மாநிலங்களான பீகார், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், தெலுங்கானா, மகாராஷ்டிரா, ஒடிசா, மத்திய பிரதேசம் ஆகிய மாநில முதல்வர்களுடன் திடீர் ஆலோசனையில் amitshah ஈடுபட போவதாக செய்தி வெளியானது. அதே போன்று நேற்று அந்த கூட்டமும் நடைபெற்றது. ஐந்து மத்திய அமைச்சர்கள், பாதுகாப்புத்துறை அதிகாரிகளும் கலந்து கொண்ட கூட்டத்தில் முதல்வர்களுடன் amitshah பேசியதாவது: india முழுவதும் தொண்ணூத்தாறு மாவட்டங்கள் இதற்கு முன் இடதுசாரி பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களாக இருந்தது. இது தற்போது நாற்பத்தி இரண்டாக குறைந்திருக்கிறது. வன்முறை வழக்குகள் பதியப்படும் காவல்துறையின் எண்ணிக்கை நானூற்று அறுபத்தி ஐந்திலிருந்து நூற்று எழுபத்து ஒன்றாக குறைந்திருக்கிறது. இடதுசாரி பயங்கரவாத வன்முறைகள் பதினாறாயிரத்து நானூற்று அறுபத்து மூன்றில் இருந்து எழுநூறாக குறைந்திருக்கிறது. அடுத்த ஆண்டு இந்த எண்ணிக்கை மேலும் குறையும். இந்த வன்முறையில் பொதுமக்களும் பாதுகாப்பு படையினர் இறப்பு எழுபது சதவிகிதம் குறைந்திருக்கிறது. மத்திய மாநில அரசுகளின் கூட்டு முயற்சிகளால் கிடைத்த வெற்றி இது என்று இடதுசாரி தீவிரவாதத்தை அரசு ஒடுக்கியுள்ளது என்பதை தரவுகளுடன் எடுத்து கூறினார். தொடர்ந்து அவர் பேசுகையில், நக்சலால் பாதிக்கப்பட்ட சத்தீஸ்கரில் பள்ளிகள், நியாய விலை கடைகள் உள்ளிட்ட புதிய மேம்பாட்டு திட்டங்கள் தொடங்கப்பட்டிருக்கிறது. இடதுசாரி பயங்கரவாதத்தை ஒழிக்க இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் இருநூற்று எண்பது முகாம்கள் ஏற்பாடு செய்யப்பட்டது என்று எவ்வாறு முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருகிறது என்பதையும் amitshah சுட்டிக்காட்டினார். amitshah வின் உரையின் முக்கிய அங்கமாக வந்திருந்த மாநில முதல்வர்களை நோக்கி முக்கிய கட்டளையையும் amitshah பிறப்பித்திருக்கிறார். பிரதமர் மோடி கடந்த காந்தி ஜெயந்தி அன்று தார்த்தி அபியா ஜான்டியா கிராம் உட்கர்ஷ் அபியான் என்ற திட்டத்தை கொண்டு வந்தார். இது மலைவாழ் மக்களுக்கான திட்டம். இந்த திட்டம் குறித்து மாதாந்திர அறிக்கையை ஒவ்வொரு மாநிலமும் தவறாமல் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் கட்டளையிட்டிருக்கிறார். கடந்த பத்து ஆண்டுகளில் பிரதமர் narendramodi பழங்குடியின மக்கள் வாழ்வை மேம்படுத்த பல எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். அதில் இந்த திட்டம் முக்கிய அங்கமாக அமைய உள்ளது. அந்த திட்டம் குறித்து மாதாந்திர அறிக்கையை உள்துறை அமைச்சர் கேட்டிருப்பது அத்திட்டத்தின் முக்கியத்துவத்தை காட்டுகிறது என்பதையே சொல்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.